எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் நிகழ்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு திருப்புகழில் உள்ள பாடல் 724 மற்றும் அதன் விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. தேவேந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகுந்து நெருங்கி வந்த அசுரர்களின் உருமாறி அவர்களை மடியச் செய்து தேவர்களின் மனம் மிகவும் மகிழும்படி அருள் செய்து அந்தரி உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமானும் விநாயகனும் உமாதேவியும் மகிழ்ச்சி அடைய மண்டலமும் முனிவோரும் மெண்டிசை உளபேரு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளோரும் இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டு களிக்க மங்கை உடன் அரிதானு இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். லக்ஷ்மியுடன் திருமாலும் தம் மகிழ்ச்சியை இன்பமாக கூற வலிமையான மயிலுடன் ஆடி என் முன் நீ வரவேண்டும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. தாமரை போன்ற கண்களை உடையவனே, தேவர்கள் வளர்த்த மகள் தேவயானையின் மணவாளனே, அறிவு நிறைந்த மெய் ஞானியே, உயர்ந்த புயங்களை உடையவனே, பொங்கு கடலுடனாகம் விண்டுவரை கல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கிய கடலுடன் கிரௌஞ்ச மலையையும் பிளவுபடச் செய்து ஏழு மலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்த பொன்னொளி பரப்பி சுடர் வீசும் கூரிய வேலாயுதனே, தண்டருள மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. குளிர்ந்த முத்து மாலையை அணிந்த மார்பனே, செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே, நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேச பெருமானே. சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. எப்போதும் உன் அடியார்களின் சிந்தையில் குடிகொண்ட குளிர்ந்த சிறுவை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. முருகனின் பாதங்களில் மலர் தூவி திருப்புகழை பாடி கந்தனின் கருணையை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.